அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினைஞ்சாம் நாள், தேய்புறை திரியோதசி திதி இரவு மூன்று நாற்பத்தொன்று மணி வரை, பிறகு சதுர்த்தசி. ஆயிலியம் நட்சத்திரம் இரவு ஒன்பது நாற்பத்தெட்டு மணி வரை, பிறகு மகம். இன்று சனி மகா பிரதோஷம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் பத்து நாற்பத்தஞ்சு தொடக்கம் பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, பிறகு நாலு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் காலை ஒன்பது முப்பது தொடக்கம் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது தொடக்கம் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று தெய்வீக மற்றும் நவக்கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய, வாஸ்து பூஜை செய்ய, கிணறு குளம் போர்வெல் அமைக்க நன்று. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ நந்தீஸ்வரரை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.